ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. நம்ம வந்து இன்றைக்கி சித்தர்களுடைய ஆசினால் படைப்பினுடைய ரகசியம் சிவன் சக்தி விநாயகப் பெருமான் அவங்களுடைய முதல் பிள்ளைன்னு சொல்கிறோம். ரெண்டாவதாக முருகப்பெருமான். அப்போது இதெல்லாம் வந்து இதனுடைய ரகசியம் என்ன? விநாயகப் பெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் என்ன தொடர்பு? இது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். சிவசக்தின்னு சொல்லக்கூடிய அந்த மகா சக்திக்கு இரண்டு குழந்தைகள் அப்படின்னு சொல்லி நம்ம காலகாலமாக அதை வந்து நம்ம வணங்கிட்டு வரோம். அதனுடைய தத்துவம் என்ன, அதில் இருக்கக்கூடிய உண்மை என்ன அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி சிந்திக்கலாம். முதல்ல சிவம் அப்படிங்கிறது என்ன, சக்திங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கலாம். சிவம் அப்படின்னா மறைவாக இருக்கக்கூடியது சிவம். அப்போ மறைவாக என்ன இருக்குது அப்படின்னா, இந்த உலகங்கள் நம்ம கண்ணுக்கு நட்சத்திரங்களாகவும் சூரியனாகவும் சந்திரனாகவும் மரமாகவும் செடியாகவும் இது எல்லாமே வந்து பஞ்சபூதம்னு சொல்லுவோம். அப்போ இந்த பஞ்சபூதம் தான் முதல் முதல்ல படைக்கப்படுது. அதாவது ஐந்து வகையான சக்தி. இப்போ இந்த ஐந்து வகையான சக்தியும் எங்கிருந்து வந்திருக்குது அப்படின்னா சிவம்னு சொல்லக்கூடிய வெட்டவெளி, அதாவது சுத்தவெளின்னு சொல்லக்கூடிய ஆகாயம். இதுதான் மூலப்பொருள், பரம்பொருள், ஆதிநிலை, அனாதி நிலைன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஆதியிலிருந்து இருக்கக்கூடியது சிவம்தான். இந்த சிவம் என்ன பண்ணுது, தன்னை வெளிப்படுத்துறதுக்காக சக்தியாக உருமாறுது. சிவன்தான் சக்தி. அப்போ அந்த சக்தி அப்படிங்கிறது பஞ்சபூதம்னு சொல்லக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு சொல்லக்கூடிய அந்த அஞ்சு சக்தியாக முதல்ல உருவாகுது, உருவெடுக்குது. சிவன் தான் உருவாகிறான். அதுதான் முதல் பிள்ளைன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பஞ்சபூத சக்தி தான் முதல் கடவுள்னு சொல்கிறோம். அதுதான் விநாயகப் பெருமான். அப்போ விநாயகப் பெருமான் ஏன்னா யார் அப்படின்னா இந்த பஞ்சபூதம் தான். அதனால தான் ஐந்து கரத்தினை யானை முகத்தினைன்னு சொல்கிறாங்க. இந்த ஐந்து கரம் அப்படிங்கிறது முதல் படைப்பு பஞ்சபூதம்.
நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த அஞ்சு சக்தியும் சேர்ந்தது தான் விநாயகப் பெருமான். அதான் முதல் பிள்ளை. படைப்பில் முதல்ல படைக்கப்படுறது இந்த அஞ்சு. அதனால சிவனுக்கு சக்திக்கும் பிறந்ததே வந்து இந்த அஞ்சு பஞ்சபூதமாக இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான் அப்படிங்கிறது தான் அதனுடைய தத்துவம், அதனுடைய சூட்சுமம். அப்போ முருகர் யார்? மகா சக்தியாக இருக்கக்கூடிய அந்த சிவன் வந்து தன்னை வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்னு அவர் விரும்புகிறாரு. பஞ்சபூத சக்தியை படைச்சிட்டார். ஆகாயத்னா எல்லாத்துக்கும் மூலப்பொருள். அந்த ஆகாயத்திலிருந்து சக்தியாக இருக்கிறத பெண்ணுன்னு சொல்கிறோம். அந்த சக்தி தான் பஞ்சபூதமாக மாறுது. அப்போ அந்த பஞ்சபூதத்தை படைச்சாச்சு. இப்போ உயிரினங்களெல்லாம் படைச்சிட்டார். எல்லா உயிரினமும் உருவாகிட்டு இருக்கு. அப்போ முருகர் எப்போ உருவாகிறாரு, முருகர் எப்போ படைக்கிறார் அப்படின்னா, பல காலங்கள் கழித்து இவ்வளோ ஒரு உயிரினங்களையும் இவ்வளவு கோடான கோடி படைப்புகளையும் படைத்த பின்னாடி என்னை உணரவே இல்லையே. அப்போ என்னை உணரணும், அதுதான் முழுமை. நான் யார் அப்படிங்கிறத உணரணும். அப்போ அதுக்காக ஒரு புனிதமான ஒரு ஆத்மாவை முருகப்பெருமான் வந்து படைக்கிறார். சாரி, அதாவது சிவபெருமான் வந்து படைக்கிறார். அப்போ இந்த பஞ்சபூதமாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் சொல்லக்கூடிய இந்த அஞ்சு சக்தியை படைத்த பின்னாடி இந்த அஞ்சுக்கு மூலமாக நான் தான் இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த உள் உணர்வு வந்து கொடுக்கணும். அப்போ தான் அது முழுமை. அதுக்காக உருவாக்கப்பட்டவர் தான் முருகப்பெருமான். அப்போ முருகர் தான் முதல் முதல் ஞானமடைகிறார். முதல்ல இந்த பஞ்சபூதம் தான் எல்லாத்துக்கும் மூலம். இந்த பஞ்சபூதம் வந்து எல்லா மூலப்பொருளாக இருக்கக்கூடிய அந்த ஆகாயம்னு சொல்லக்கூடியதிலிருந்து உருவாயிட்டு இருக்குது. அப்போ வெட்ட வெளின்னு சொல்லக்கூடிய ஒன்று மட்ட நிலையாக இருக்கிறது யாருன்னா சிவன். அதிலிருந்து உருவாக்கப்பட்ட சக்தி தான் நம்ம வந்து பஞ்சபூத சக்தி வந்து விநாயகர் பெருமானை தான் முதல் முதல்ல இந்த ஐந்து பூதங்களும் உருவாக்கப்பட்டதுங்கிறதுனுடைய சாராம்சம் தான் விநாயகர் பெருமான். அப்போ முருகர் யாருன்னா இந்த ஐந்தையும் உணர்ந்து ஆறாவதாக ஒரு ஞான நிலை, அதான் அவர் பேர் ஆறுமுகம். அப்போ இந்த ஆறுமுகம்னு சொல்லக்கூடிய அந்த சுப்பிரமணியம் முருகப்பெருமான் யார் அப்படின்னா முதல் ஞானி. முதல் இந்த உலகத்துக்கே, அது எந்த நாடாக வேணாலும் இருக்கலாம், முதல் முதல்ல ஞானம் அடைஞ்சு இந்த தமிழ் அப்படிங்கிற மொழிக்கு உருவத்தையும் அதுக்கான உயிரோட்டத்தையும் கொடுத்து தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்கிறோம். தமிழ் தான் எல்லாத்துக்கும் மூலம் மொழி. இது இறைவனுடைய மொழின்னு சொல்லலாம். கடவுள் தான் தமிழில் முதல் முதல்ல அந்த எழுத்துக்களுக்கு வடிவத்தையும் உருவத்தையும் கொடுக்கக்கூடிய ஞானத்தை முருகப்பெருமானுக்கு தான் கொடுத்தார். அப்போ எவ்வளோ ஒரு பாக்கியம் பண்ணியிருக்கணும் முருகப்பெருமானுடைய அந்த ஒரு புண்ணிய செயல்.
அப்போ முதல் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானு, அந்த விநாயகர் பெருமானை உணர்றது பஞ்சபூதம் தான், வேற ஒன்றும் இல்லை. இந்த பஞ்சபூதத்தை உணரக்கூடிய ஞானம் முதல் முதல்ல சுப்பிரமணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான் தான் அடைகிறார். அதனால தான் இரண்டாவது பிள்ளைன்னு சொல்கிறாங்க. அப்போ இரண்டாவது பிள்ளைன்னு அர்த்தம் என்ன? அந்த உண்மையை உணர்றார், ஞான நிலை அடைகிறார். அதனால தான் அவர் ஞான தலைவர். எல்லாத்துக்கும் இன்னைக்கு கோடான கோடி சித்தர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அத்தனை பேர்த்துக்கும் இவருடைய ஞானங்கள் தான் அந்த தெளிவு கொடுத்திட்டு இருக்கு. அதனால தான் ஞான தலைவர் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லி எல்லா சித்தர்களும் வணங்குறாங்க. முதல்ல விநாயகரை வணங்குவாங்க, அப்புறம் முருகர் வணங்குவாங்க. ஏன் அப்படின்னா இந்த முதல் படைக்கப்பட்ட அந்த பஞ்சபூத சக்தியை முதல் மனித பிறவி எடுத்து ஞானத்தை உணர்ந்த மகான் வந்து முருகப்பெருமான் தான். அதுக்கப்புறம் தான் உலகம் முழுக்க இந்த ஞானம் வந்து வெளிப்படுது. அதுக்கு உலக நியாய நாயகன் அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமான் தான். அவர் தான் எல்லா ஞானங்களையும் கோடான கோடி சித்தர்களுக்கு எல்லாம் கொடுத்து அந்த நிலையை அடைய வைக்கிறார். தமிழ் தான் எல்லாத்துக்கும் மூலமொழி. முதல் முதல்ல ஞானம் அடையக்கூடிய பாஷை எது அப்படின்னா தமிழ் தான். அதிலிருந்து தான் எல்லாமே வந்து ஒவ்வொரு நாட்டுகள்லேயும் சித்தர்கள் உருவாகிறாங்க. அந்தந்த மொழிக்கு வந்து பின்னாடி தான் வந்து அது மருவி போகுது. அப்போ நமக்கு வந்து மிகப்பெரிய பாக்கியம் ஞானம் அடையக்கூடிய அந்த நிலையை உணர வச்ச முதல் கடவுள்னு சொல்லக்கூடிய மனித பிறவி முருகப்பெருமான் தான். இப்போ முருகப்பெருமானை வந்து யாரெல்லாம் பிடிக்கிறீங்களோ உங்களுக்கு பஞ்சபூதத்தினுடைய ஞானம் கிடைக்கும். ஏன்னா பஞ்சபூதத்தை முதல்ல உணர்ந்து ஏன் இந்த வந்து இந்த உணர்வு கொடுக்குறாருன்னா அந்த புண்ணிய ஆத்மா வந்து முருகப்பெருமானை வந்து தேர்வு பண்ணுறாரு. எல்லாத்தையும் படைச்ச அந்த சிவன் அதுக்கு ஒரு ஆத்மாவை தேர்வு பண்ணுறாரு. எந்த ஆத்மா புண்ணியமாக இருக்குது, அப்போ அந்த புண்ணிய ஆத்மா தான் முதல் குழந்தைன்னு சொல்கிறாங்க. அதாவது மனித பிறவியில் முதல்ல ஞானம் அடையக்கூடிய ஒரு முருகப்பெருமான். இதுதான் சித்தர்கள் சொல்கிறாங்க. எல்லாத்தையும் அறியக்கூடிய தன்மை வந்து ஆறு முகம்னு சொல்கிறாங்க. அப்போ ஆறாவதாக ஒரு முகம் இருக்குது அப்படிங்கிறதுனுடைய சூட்சம் என்னென்னா இந்த ஐந்து அறிவையும் தாண்டி ஆறாவதாக ஞானம்னு ஒன்று இருக்குது. அதனால தான் ஆறு அறிவு பெற்ற மனிதன்னு சொல்கிறேன். அந்த ஆறாம் அறிவு தான் ஞானத்துக்கான வழி. அதை முதல் முதல்ல அடைஞ்சவர் ஆறுமுகம்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான். அப்போ வாசி யோகத்தில் நாம் முருகரை பிடிக்கணும். அப்போ முருகர் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா சுப்பிரமணியம்னு சொல்லக்கூடிய நம்முடைய நெற்றி பொட்டு ஆக்னா சக்கரம்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல தான் முதல் முதல்ல முருகப்பெருமான் கவனிக்கிறார். இந்த ஞானத்தை யார் கொடுத்தாருன்னா சிவன் தான் கொடுத்துருக்காரு. முதல்ல என்னை நீ உணரு.
பஞ்சபூதமாக நான் இருக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த பஞ்சபூதத்தை நீ முதல்ல வந்து தெரிஞ்சு அதை பயன்படுத்தி பஞ்சபூதம் அந்த பிரபஞ்சம் வந்து ஒரு மனிதனுக்கு வசமாயிடுச்சுன்னா சிவன் வசமான மாதிரி. அப்போ இந்த பிரபஞ்சத்தினுடைய படைப்பின் ரகசியத்தை முதல் முதல்ல உணர வச்ச அந்த ஒரு ஆத்மா வந்து முருகப்பெருமான் தான். அதனால தான் சிவனுடைய பிள்ளைகளில் ரெண்டாவது பிள்ளை. ஏன் ரெண்டாவது பிள்ளையாக சொல்கிறாங்கன்னா, முதல் பிள்ளை இந்த பஞ்சபூத சக்தி படைச்சிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த பஞ்சபூத சக்தி உணர்றதுக்கு ஒரு ஞானமுள்ள ஒரு ஆத்மா தேவைப்படுது. அந்த புண்ணிய ஆத்மா வந்து முருகப்பெருமான் அப்படிங்கிறத அவர் படைக்கிறார். அவரும் இது எல்லாமே சிவனுடைய வேலை தான். அவரை படைக்க வச்சு அவர் நெ அரு அதாவது நெருப்பினுடைய அம்சமாக படைக்க வைக்கிறாரு. அந்த நெருப்பு தான் எல்லாத்துக்கும் இயக்கம். நெருப்பு இல்லை அப்படின்னா இயக்கம் இல்லை. அப்போ அக்னி நெற்றிக்கண்ணுன்னு சொல்கிறாங்க. ஏன் நெற்றிக்கண்ணில் படைக்கப்பட்டார்னு சொன்னார்னா, இங்கே தான் எல்லாமே நமக்கு ஞானம் இருக்குது. இந்த நெற்றிக்கண்ணை சொல்லி பயன்படுத்தணும். அப்போ முதல் முதல்ல அந்த நெற்றிக்கண்ணை பயன்படுத்தின ஒரு புண்ணிய ஆத்மா வந்து முருகப்பெருமான். அவர் மனித பிறவியாக தான் எடுத்தார். யார் எடுக்க வைக்கிறாருன்னா சிவன் தான். என்னை உணரணும், இந்த பஞ்சபூதத்தை உணரணும். இவ்வளோ ஒரு பாக்கியம் வந்து நான் படைச்சிருக்கிறேன், இதை உணராமையே போயிட்டா சிவன் இருக்கிறதுக்கே வந்து அதனுடைய ஞானமே இல்லாமல் போயிடும். அப்போ அந்த ஞானத்தை கொடுக்கறதுக்காக முதல் முதல்ல ஞான தலைவராக படைக்கப்பட்ட ஒரு மனித பிறவி தான் முருகப்பெருமான். அப்போ சிவன் சக்திங்கிறது சக்தி தான் பஞ்சபூதமாக உருவாகுது. அப்போ சிவன் இல்லைன்னா சக்தி இல்லை. நம்ம எல்லாரும் சொல்கிறாங்க சக்தி இல்லைன்னா சிவம் இல்லைன்னு சொல்கிறோம். பட் சிவன் தான் சக்தியை உள்ளே வச்சிருக்குது. ஆனால் சிவனேன்னு இருக்கார், தன்னை வெளிப்படுத்தவே மாட்டார். அதனால தான் பிரபஞ்ச சக்தியில் நம்ம ஏன் நன்றி சொல்கிறோம்னா, இந்த பஞ்சபூதத்துக்கு நன்றி சொல்ல சொல்லத்தான் பஞ்சபூதத்தினுடைய அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ முருகப்பெருமானை பிடிச்சிட்டிங்கன்னா பஞ்சபூத தத்துவம் வந்து நம்மளுக்கு தெளிவாயிரும். அப்போ தான் வாசியில் நம்ம ஆக்னா சக்கரம்னு சொல்லக்கூடிய இந்த மூன்றாம் கண்ணை நம்ம பார்க்குறோம். அங்கே எதை பார்க்குறோம்னா சுத்தவெளி தான் பார்க்குறீங்க. அந்த ஒன்றுமில்லாத அந்த வெட்ட வெளியோடு நம்ம இணைய இணைய அதனுடைய சூட்சம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உணர வைப்பாங்க. வாசியில் நாம் வந்து ஏன் வாசி வந்து நம்ம செய்கிறோம்னா, நம்ம உடம்பை வந்து உஷ்ணமாக மாற்றுறோம். இந்த உஷ்ணங்கிற அந்த வெப்பம் இல்லை அப்படின்னா இயக்கம் இல்லை. ஒவ்வொரு அணுவுக்கு இடையில அந்த இயக்க சக்தியாக இருக்கிறது வெப்பம்தான். வெப்பம் இருக்கிறதுக்கு அணுக்கள் உயிர் பெறும். வெப்பம் குறைஞ்சிருச்சுனாவே அணுக்கள் இறக்க ஆரம்பிச்சிடும். அப்போ இயக்க சக்தின்னு சொல்லக்கூடியது வெப்ப சக்தி. அப்போ வெப்பம் எப்படி உருவாக்கலாம்? நம்முடைய இந்த கண்மணி இந்த கண்மணி வந்து நெருப்பினுடைய அம்சம். அக்னி பார்வைன்னு சொல்கிறோம். அக்னி காதுன்னு சொல்கிறதில்ல, அக்னி மூக்குன்னு சொல்கிறதில்ல, அக்னி பார்வை. அப்போ நெருப்பினுடைய சக்தியை, நெருப்புக்கு மூலமாக இருக்கக்கூடியது இதுதான் வந்து ஆக்னா சக்கரம். அப்போ இந்த ரெண்டு பொட்டையும் நாம் இந்த ஆக்னா சக்கரம்னு சொல்லக்கூடிய இதை நெருப்பினுடைய விண்கலம்னு சொல்லுவாங்க. நெருப்பினுடைய மூலமாக இதுதான். அதனால தான் நெற்றிக்கண்ணு சொல்கிறாங்க. நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொன்ன நக்கீரர் வந்து நெற்றிக்கண்ணை திறந்தால் என்ன நடக்கும்னா நெருப்பினுடைய அம்சம் எல்லாத்தையும் வந்து பஸ்பமாக்கிரும். அப்போது இதை வந்து நம்ம பிடிக்கணும். அப்போ முருகப்பெருமான் இதை முதல்ல பிடிச்சாரு. அதனால் இதுக்கு பேர் சுப்பிரமணியம். அவர் தான் முதல் முதல்ல இந்த ஞான நிலைக்கான முதல் படி ஆக்னா சக்கரம். அப்போ இந்த உண்மையை வந்து நம்ம சிந்திச்சு பார்த்து இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு சூட்சுமத்தை நீங்களும் பயன்படுத்துங்க. எல்லாம் வல்ல அந்த பரம்பொருளுடைய ஆசியும் முதல் ஞானம் அடைஞ்ச முருகப்பெருமானுடைய அருளும் ஆசியும் நமக்கு கிடைக்கணும். கோடான கோடி சித்தர்களை ஞான நிலை கொடுத்த ஞான தலைவர் தான் முருகப்பெருமான். அப்போ விநாயகர் யார், முருகர் யார், சிவன் யார், சக்தி யாருங்கிறது எல்லாமே நம்ம சிந்திக்கணும். நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நீங்கள் சிந்திச்சா மட்டும்தான் தெரியும். உருவத்தில் ஒன்றும் இல்லை, அந்த உருவத்தில் இருக்கக்கூடிய சூட்சுமத்தை மட்டும் நம்ம புரிஞ்சிட்டா போதும். முருகர்னா வேல் வச்சுருக்காரு, மயில் வச்சுருக்காரு. அப்போ அது என்ன? வேல் எதுக்கு, மயில் எதுக்கு? சிவன் கழுத்தில் பாம்பு எதுக்கு, நெற்றி கண் எதுக்கு, மூன்றாம் பிறை கங்கை எல்லாமே உண்மையை உணர்ந்த ஞானிகள் அதை பயன்படுத்தினாங்க. நம்மளும் பயன்பாட்டுக்கு வரணுங்கிறதுக்காக தான் அந்த சிம்பிளை வந்து அங்கே கொடுத்துருக்காங்க. சிந்தனை செய் மனமே. சிந்திச்சு பாருங்கள். மீண்டும் இன்னொரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.